அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன? இவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள இவர்களுடைய குணாதிசயங்கள் இதுதான். இதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி பொதுவாக விருச்சிக ராசி என்பது எட்டாவது ராசியாகும். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும். அதேபோல் இவர்கள் ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள். மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான் என்பதில் உறுதியாக இருப்பவர்கள். தான் யார், தன் பலம் என்ன, பலகீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர்கள். உறுதியான பலம் வாய்ந்த உடல் அமைப்பை பெற்றவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கூர்மையான மூக்கு உடையவர்கள். அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார்கள். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத, மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணம் ஆகும். எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுடைய தன் மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணம், பார்வையை இவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான, ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் அதை இயல்பாகவே வைத்து கொள்ளும் மனபாவமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரரிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம். ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம். அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார். அவ்வாறு ஏதாவது நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும். இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தே இழுக்கும் சக்தி கொண்டவர். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவார். நம்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடம் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர். மேன்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பம் காணக்கூடியவர்கள் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மை கொண்டவர்கள். பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர்கள். தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயிரே முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. உடல் வலி முதல் அதாவது உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர்கள். தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கை உரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். ஆபத்திலிருந்து தன் குழந்தை, நண்பர், மனைவி போன்றோரை காக்க மிக துல் துணிச்சலுடன் செயல்படுவார்கள். அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார்கள். தன்னை எதிர்ப்பவரை உருத்தெரியாமல் அழித்து விடுவார்கள். எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார்கள். தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழி வாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்காது. அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி, சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல் நலம் குன்ற வாய்ப்பு உண்டு. நீண்ட ஓய்வு, அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவும். இவரது கணைய உறுப்புகள், மூக்கு, தொண்டை, இருதயம், முதுகுத்தண்டு, கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் நெருப்பு, வெடிமருந்து, கதிரியக்கம் போன்றவற்றிலிருந்து விலகியே தள்ளியே இருப்பது நல்லது. இவர்கள் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளையும் ஆழமாக கொண்டவர்கள். வீர தீரத்துடன் காரியங்களை செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்த பிணைப்பு கொண்டிருப்பதிலும் குழந்தைகளையும் எளியவர்களையும் காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்பர் மந்திரத்தால் கட்டுண்டவர் போல அவர் சொல்வதை செய்து தனது என்பதில் மிக்க உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய நேரத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். நிதானமாக ஆனால் உறுதியாக மற்றவர்களுக்கு தன் கட்டுக்குள் கொண்டு வருவார்கள். தனது ஆசைகளை குறிக்கோள்களை அடைவதில் பதட்டமின்றியும் கவனத்துடனும் மற்றவர் அறியாமலும் செயல்படுவார்கள். அதே போல மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகெங்கிலும் இருக்கும் பலர் விருச்சிகத்தின் ஆட்சி பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் பிறப்பு இறப்பு குறித்த அறிவு பெற்றவர்கள். மனித உறவுகள் உணர்வுகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவாளர்களாகவும் இசையமைப்பாளர்களாகவும் ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த பெண் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்தம் போன்ற ஈர்க்கும் சக்தியும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவராக இருப்பார்கள். இருந்தாலும் கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். தன் ஆசையை கட்டுப்படுத்தும் கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார்கள். பல விருப்ப விருச்சிக ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள். மனித எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள். இவரை ஏமாற்ற இயலாது. இவரை அவமதித்தால் துயரம்தான் மிஞ்சும். பழிவாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டால் இவர் போன்று கோப வயப்படுபவர்கள் வெளிப்படுத்துவர் வேறு யாரும் இல்லை. அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்துவார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் தன் காந்த கண்களால் உங்களை பார்த்து தப்பிப்பது கடினம். விளைவு சரணாகதிதான். அதேபோல் இராசி பெண் ஆண் வலிமை இழந்திருப்பதை விரும்ப மாட்டார்கள். தன்னை வலிமையாக ஆண் ஆண்டு பெருமைப்படும் தன்மையும் ஆணைத்தான் விரும்புவார்கள். இவரிடம் நெருங்கத்தக்க ஏற்படுத்திவிட்டால் நீங்கள் வித்தியாசமான ஆண் மற்றும் பெண் அவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமான ஒரு உறவாக மாறிவிடுவீர்கள். அழுத்தமான உணர்வுகள் உள்ளுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிகச் சாதாரணமாக இருக்கும் இயல்புடையவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். எந்த விஷயத்துடனும் உணர்வு பூர்வமாக ஒட்டியிருப்பார்கள். எளிதில் காண முடியாத நல்ல குணங்களை கொண்டு இருந்தாலும் எதிர்மறையான குணங்கள் நிறைந்திருக்கும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் பயமின்றி எதில் ஈடுபடும் குணம் உடையவர்கள். மனிதன் செய்யும் தவறுகளை கண்டும் கேட்டும் அனுபவிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பார்கள். மற்றவர் ரகசியங்களை கேட்பதில் விருப்பம் கொண்டவர்கள். ஆனால் அதை வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இவர் உண்மையாக இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். தகுதியும் வலிமையும் உடையவரிடத்திலேயே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். விடாமுயற்சியும் எடுத்த காரியத்தில் உறுதியும் கொண்டவர்கள். புரியாத மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்கள். திருமணம் செய்து கொள்ள முடியாத சூழலிலும் தான் விரும்பும் ஆணோடு உண்மையான மனைவி போல் வாழும் தைரியம் கொண்டவர்கள். அது மட்டுமில்லாமல் தனது மனசட்டத்தை தவிர வேறு எந்த சட்டமும் இவரை அடக்க முடியாது. இப்படி தனித்துவமாக இருந்தாலும் தன் கணவர் தான் தலைவன் என்பதை உணர்ந்தவர். அது மட்டுமில்லாமல் வீட்டில் அனைவருடனும் சண்டையிட்டாலும் பொது இடத்தில் அவரை மதித்து போற்றக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள்.